கனவிலும் எதிர்பாராத ஒரு குடும்ப வாழ்க்கை கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்பட போகிறது. ஏன் கனவிலும் எதிர்பாராத அப்படின்னு ஒரு வேர்டு சொல்றேன் அப்படின்னா, கன்னிராசி நேயர்களுக்கு என்னைக்குமே வாழ்க்கை, அதுவும் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக அனுபவித்ததாக சரித்திரமே கிடையாது. புதனை அதிபதியாக கொண்டவர்கள், கலத்திரஸ்தானத்துல குரு பகவான உடையவங்க, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய அமைப்பு இருந்தாலும் தன் சொந்த வாழ்க்கையில் இவங்க படுற கஷ்டம் அதிகம். இரண்டாம் திருமணம், இரண்டாம் காதல், ஒரு வாழ்க்கையை அதாவது வனவாசமாக வாழக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க தான். நீங்க கன்னிராசிக்காரங்க எவ்வளவு பெரிய ஜாதகமா இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தை எடுத்துக்கோங்களேன். ஒண்ணு கல்யாணம் டிவோர்ஸ்ல போய் முடியும், இல்லையா ரெண்டாவது கல்யாணம் நடக்கும், மூணாவது லவ் ஃபெயிலியர் ஆகும், நாலாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்க மாட்டாங்க, தனித்தனியாக தனது அன்பை பிரித்து வேற ஒரு இடத்துல இருப்பாங்க. இப்படிதான் கன்னிராசிக்காரங்க வாழ்றாங்களே தவிர சந்தோஷமா வாழ்ந்ததா கிடையவே கிடையாது. இந்த மூன்று விஷயங்கள் கன்னிராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வாழ்க்கை சுமூகமா போகும். முதல் விஷயம், நீங்க அன்பு வைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் உங்களுக்கு நல்ல அன்பை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களை மாதிரி ஒருத்தங்க இருக்கணும் அப்படின்னா அது நீங்களா மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு கண்ணாடியை நோக்கி நீங்க வலது கையை நீட்டுறீங்கன்னா அது இடது கையை தான் காட்டும். ஸோ உங்களுடைய அன்பை அடுத்தவர்கள் அதே மாதிரி திருப்பி தரணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஒண்ணு, நீங்க ட்ரஸ்ட், நம்பிக்கை அப்படிங்கிறத வைக்கிறீங்க. சார் நான் லவ் பண்றேன் சார், சார் எனக்கு வீட்டுல இவங்களை தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, நான் இவரை நம்பிதான் வாழ்க்கையை நடத்துகிறேன், அப்புறம் நான் வேற யார்கிட்ட போய் அன்பு வைக்கிறதுன்னு கேட்கலாம். உங்களுடைய நம்பிக்கையை துரோகத்துல முடியுதுன்னா ஒரே காரணம் உண்மையான அன்பு தான், உண்மையான காதல் தான். இந்த உண்மையான காதல் ஏன் துரோகத்தை கொடுக்குது அப்படின்னா, நீங்க எதிர்பார்ப்பு அதிகமாக வைக்கிறீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்பையும் அன்பையும் நியாயமான இடத்தில் வைங்க. நீங்க எல்லாரையும் நம்பினீங்க அப்படின்னா ஏமாற்றம் தான் உண்டு. ரெண்டு. மூன்றாவது விஷயம், அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்லது சொல்றேன் நடக்குது. என்னுடைய வாழ்க்கையில என்ன நல்லது சொன்னாலும் ஏன் நான் யோசிச்சு தெளிவா செஞ்சா கூட அது நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடிய கன்னிராசினியர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுடைய சுயஜாதகத்தை எடுத்துக்கங்க. கலத்திரஸ்தானமும் சுகஸ்தானமும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுல என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மைனஸை கண்டிப்பா சரி பண்ணிடலாம். நம்பர் 1.
மூன்றாவது முக்கியமான விஷயம், உங்க வாழ்க்கையை சரி செய்ய முடியுமா, அதுவும் குடும்ப வாழ்க்கையை சரி செய்ய முடியுமா அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரங்க கேட்கிறாங்க. இன்னொரு கன்னிராசிக்காரங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த வாழ்க்கையில் புது நபர் வருவார்னு சொல்றீங்க, வந்த நபர் ஏமாத்துறாங்க, புது நபர் வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில கன்னிராசிக்காரங்க என்ன செய்யறாங்கன்னா, சுயநலம் மிக்கவர்களாக சுற்றி உள்ளவர்கள் இருக்காங்க, வெறி பிடிச்சவங்களா இருக்காங்க. அதுவும் செல்ஃபிஷ்னா என்னங்கிறத தாண்டி அவர்களுடைய தேவைக்காக மட்டும்தான் என்கிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொல்றது என் காதுல நல்லாவே கேட்குது. திருப்பியும் சொல்றேன் கன்னிராசி நேயர்களே, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா கமிட்மெண்ட் அப்படிங்கிறது உங்க சுத்தி உள்ளவங்க யாருக்கும் கொடுக்காதீர்கள். உங்களை பிடிச்சி, அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்க தேடுறதை விட உங்களை யாருக்கான்னு பிடிச்சிருக்கும், உங்கள்கிட்ட யாரான்னு பேசணும்னு நினைப்பாங்க, அந்த நபரிடம் பேசுங்கள், அதுதான் புது நபர். ரெண்டு, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நடந்த கசப்பான தருணங்களை மறக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோ ஈஸியா உங்களால மறக்க முடியாது. ஏன்னா புதன். ஸோ உங்க வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை மறக்கணுங்கிறது நீங்க முடிவெடுத்தா மட்டும்தான் மறக்க முடியும். இது குடும்ப வாழ்க்கை. சரி, இப்ப டாபிக் வருவோம். கனவிலும் எதிர்பாராத ஒரு செயல் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நடக்க போகிறது. அதாவது இந்த கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம்னு ஒரு நிமிஷம் நினைக்க முடியாதுங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை. ஒரு கால் வலது கால் எடுத்து வச்சா எப்படி இடது கால் இந்த சைடு சேர்ந்து வருது, அது மாதிரி ஒரு பிரச்சனையை முடிக்கும் போது அடுத்த பிரச்சனை தொடர்கதையாக வருகிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு எதிரி யார் தெரியுமா? கன்னிராசிக்காரங்க தான். ஏன் இவ்வளவு தீர்க்கமா சொல்றேன் அப்படின்னா, கன்னிராசிக்காரங்க ஒருபோதும் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா தன்னுடைய உடல் நலத்தில் அக்கறை இல்லாமல் தன்னுடைய உடல் நலத்தை கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள் யாருன்னா இவங்க தான். குடும்ப வாழ்க்கை 50 வருஷம் வாழ்ந்துட்டேன், 20 வருஷம் வாழ்ந்துட்டேன் அப்படின்னு மார்த்தட்டி சொல்லக்கூடிய கன்னிராசினியர்களே, சந்தோஷமா வாழ்ந்தீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்களா அப்படின்னா ஆமா. சாக்ரிஃபைஸுங்கிற வேர்டு இல்லாம கன்னிராசினியர்கள் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அசிங்கம், அவமானம், நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம் மூணுத்தையும் நீங்க மனசுல சுமந்து வாழ்ந்தீங்கன்னா உங்க திருமண வாழ்க்கை நல்லா போகும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா போகாது. ஏடிஎம் கார்டுனா என்னன்னு தெரியுமா?
இந்த குடும்பம்ங்கிற ஏடிஎம் கார்டுல அன்புங்கிறத வச்சு தேவைப்படும் போது ஸ்வைப் பண்றதா கன்னிராசிக்காரர்கள். நான் இவ்வளவு வருத்தமா சொல்றேன்னு நினைக்காதீங்க, கன்னிராசிக்காரங்களை அப்படிதான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கன்னிராசிக்காரங்களை அன்புங்கிற ஸ்கிராட்ச் கார்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. தேவை முடிந்துருச்சுன்னா தூக்கி போட்டுறாங்க. கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப உண்மையா வாழ்ந்தவங்க ஒடிஞ்சு போயிருக்காங்க. காரணம் துரோகம். இந்த நம்பிக்கை, ஏமாற்றம் இதெல்லாம் தாண்டி இப்ப புதுசா துரோகம். ஒரு திருமண வாழ்க்கையை கரெக்டா இந்த காலகட்டத்துல வாழ்றதே பெருசு. அப்படி வாழ்ற கன்னிராசினியர்களுக்கு முதுகுல குத்துறது தாங்க கஷ்டமா இருக்கு. நேர நெஞ்சில போய் இல்ல உன்னை பிடிக்கல, நீ தப்பு பண்றேன்னு சொல்லிட்டு போங்க, கேட்டுக்கிட்டு அவங்க மாட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்களுடைய ஒவ்வொரு செயலையும் பயன்படுத்தி துரோகம் பண்ணாதீர்கள், முதுகுல குத்தாதீங்க. அவங்க ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்க இருக்கும்போதே நீங்க இன்னொரு லைஃபை தேடினீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக மனம் உடைந்து விடுவார்கள். கன்னிராசிக்காரங்கள்ட்ட இருக்கிற மைனஸும் சொல்லிடுறேன். இவங்க ஒரே மைண்ட் செட்லயே இருப்பாங்க. புடிச்சா இந்த முயலுக்கு 3 கால் அப்படிங்கிற மைண்ட் செட்லயே இருப்பாங்க. நான் இல்லை, நான் நேர்மையா தான் இருப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன், நான் அப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன்னு வாழ்க்கையில பல காலத்தை துளைத்து விடுவார்கள். இவங்களுக்கு ஞானம் வரும்போது கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் இருக்கு. அதுதான் வாழ்க்கையில கன்னிராசிக்காரர்களுக்கு 2 அறிவுரைகள் சொல்றேன், ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒண்ணு, வாழ்க்கைய இப்படிதான் வாழ போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டே போயிடுங்க. அதுல என்ன கஷ்ட நட்டங்கள் சுக துக்கங்கள் கவலைப்படாதீங்க. இல்லைங்க எனக்கு நம்பிக்கை துரோகம், என்னை ஏமாத்துறாங்க, என்னை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு வெளில வந்துருங்க. உங்களுக்கு எப்படி வாழணும்னு தோணுதோ அப்படி வாழ்ந்துட்டு போயிடுங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பாதையை தான் சூஸ் பண்ண முடியுமே தவிர இங்க பாதி அங்க பாதி நீங்க வச்சு கண்டிப்பா உங்களால டிராவல் பண்ணவே முடியாது கன்னிராசி நேர்களே. கிளியரா இன்னொரு விஷயமும் சொல்றேன் கன்னிராசி நேர்களே. கன்னிராசிக்கு நிறைய பலன்கள், நிறைய கோச்சார பலன்கள் இருந்தாலும் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். கேது 12இல் இருக்கிறார். ஞானம் பிறக்கும். முடிவுகளை உடனுக்குடன் எடுங்க. யோசிச்சு எடுக்கிறதா இருந்தாலும் உடனுக்குடன் எடுங்க. பிடிக்கவில்லை என்றால் உடனே விலகிடுங்க. பிடிச்சிருக்கா உடனே அக்செப்ட் பண்ணிட்டு லைஃபை ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் சொல்வது தவறாக கூட இருக்கலாம், ஆனா நிகழ்வு என்னங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வாழ்க்கையில 2 காதல் தோத்தவனும் கன்னிராசிக்காரங்க தான், 2 திருமணத்துல ஏமாந்ததும் கன்னிராசிக்காரங்க தான். ஒரு ஹஸ்பண்ட் இருக்கும் போதே இன்னொருத்தர் நம்ம வாழ்க்கையில வர்றதும் கன்னிராசிக்காரங்க தான். ஒரு பெண் கன்னிராசியாக இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேற ஒரு பொண்ணோட இருக்கிறதும் கன்னிராசிக்காரங்க தான். வெளிப்படையா சொல்லணும்னா உங்க வாழ்க்கையை ஏமாற்றி உங்களை அழ வைப்பதும் கன்னிராசினியர்கள் தான். அதிகமாக கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு அழுதுட்டு இருக்காங்க. காரணம் கேது.
கேதுவை பற்றி புரியாமல், தசாபுத்தியை பற்றி தெரியாமல் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் பல சங்கடங்களை ஏற்படுத்துகிறது. ஒரு விஷயம் நல்லா சொல்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய 3ஆம் வீட்டதிபதியும் 8ஆம் வீட்டதிபதியும் செவ்வா. கன்னிராசினியர்கள் பெண்களாக இருப்பின் மனசுல எவ்வளவு பாரம் இருந்தாலும் சரி, அது தலைக்கு ஏத்தாதீங்க. உங்க ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களை சுத்தி யாரும் கிடையாது. நல்லா அம்மா அப்பா இருப்பாங்க, கூட பிறந்தவங்க இருப்பாங்க. உங்கள்கிட்ட இன்னோவா காரே இருக்கட்டுங்க, வீடு இருக்கட்டுங்க, சாப்பாடு நல்லபடியா இருக்கட்டுங்க, ஹெல்ப் பண்றதுக்கு 10 பேர் இருக்கட்டுங்க, மனசுல சந்தோஷம் வேணுங்க. அந்த மனசுல சந்தோஷம்னா ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். உங்களுக்கு ஹெல்த் அஃபெக்ட் ஆயிருச்சு, உங்களால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா 100 பேர் என்ன ஒரு ஆள் கூட உங்களை சுத்தி இருக்க மாட்டாங்க. உங்களை எல்லாரும் யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களுக்கு யாரும் உதவிகள் பண்ண மாட்டார்கள் கன்னிராசினியர்களே. ஸோ குடும்ப வாழ்க்கையில் கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழ பழகுங்க. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை வந்ததுன்னா கண்டிப்பா தைரியமா ஒரு முடிவெடுங்க. வாழ்க்கையில் 2025 ஜூன் மாசம் முதல் வெற்றி அடையணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அதுக்கான கிரக அமைப்புகள் நல்லா இருக்கு, தைரியமா இருங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க கன்னிராசி நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.